ஓகே, எல்லோரும் வந்து நீங்கள் என்னை சிரித்து சிரித்து தான் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சமையல் பண்ண போகிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்ரீலங்கன் போல் ரொட்டி சமைக்க போகிறோம். கடாயை வந்து வச்சுக்கணும். உள்ள கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் வந்து ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு ஆயில் வந்து நல்லா காஞ்ச அப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினோன்னே திருவண்ண தேங்காயை வந்து நம்ம சேர்த்து நல்லா சமைக்க போகிறோம். இது வந்து காமெடி சமையல் கிடையாது, நிஜ சமையல் தான். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பாருங்கள், என்ன மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் எல்லாமே நல்லா வெந்த அப்புறம் இப்போ இந்த மைதா மாவை வந்து நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்க போகிறோம். மாவோடு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்ட அப்புறம் தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு ஆட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து ஊற்றினோன்னே நல்லா அதை வந்து பிசைஞ்சு நல்லா பால் மாதிரி, வாய் சின்ன வாயாக இருந்தால் சின்ன பால் செஞ்சுக்கோங்க, பெரிய வாயாக இருந்தால் பெரிய பால் செஞ்சுக்கோங்க. என் வாய் சின்ன வாயினால நான் வந்து சின்ன பால் செஞ்சுருக்கேன். சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வந்து இதில் வந்து உருட்ட போகிறோம். இது வரைக்கும் நான் நிறைய உருட்டு உருட்டி தான் பார்த்துருக்கீங்க, சப்பாத்தி உருட்டி பார்த்ததில்ல. அப்புறம் என்னை பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களையும் நான் இதாலேயே அடிப்பேன். இப்போ வந்து நான் வந்து உருட்ட போகிறேன். இந்த உருட்டியும் பாருங்கள், பட் நான் நல்லா உருட்டுவேன் எல்லாத்தையுமே. வச்சுட்டு இப்படி உருட்டணும். ஸோ திருப்பி திருப்பி எந்த சைஸில் நமக்கு வேணுமோ அந்த சைஸில் உருட்டிக்கலாம். ஒரு நாங்கள் எல்லாத்தையும் வந்து உருட்டிட்டோம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் ரொட்டி எடுத்து பேன் வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணியாச்சு. ஹீட்டும் ஆயிடுச்சு. அதில் வந்து இப்போ போட்டுக்க போகிறோம். அழகாக போட்டுக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ நல்லா ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா ரெட்டிஷாக வந்து, ஃப்ரண்ட்டில் வேகாது, பேக்கில் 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 வந்து வெந்தோடனே நம்ம வந்து திருப்பி போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் காற்று வரல. இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஆகுற மாதிரி இதை எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்த அப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி வந்து தேங்காய் ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த மாதிரி அழகான
இது கூட நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சுருக்கோம்னா தேங்காய் சம்பத் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து செஞ்சுருக்கோம். ஸோ வந்து இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் செஞ்சனாலும் ரொம்ப அழகாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
உண்மையிலே வந்து என் என்ன சாப்பிட்ட மாதிரி எனக்கே டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. சரி, அழகாக இருக்குன்ற பாருங்க, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. யாருக்கெல்லாம் எனக்கு பிடிக்குமோ அவங்கெல்லாம் வந்து எனக்கு பிடிச்ச ரொட்டியை செஞ்சு சாப்பிடுங்க, சரியா? உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் சொன்னால் நம்பணும்.